பாதைக்கு வெளிச்சம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஆராதனைக்கு பாத்திரரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் ஐயா. ஆராதனைக்கு பாத்திரரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் ஐயா. காற்றையும் கடலையும் சிருஷ்டித்த நாதரே, காற்றையும் கடலையும் சிருஷ்டித்த நாதரே, ஆவியோடு ஆராதிப்பேன் இயேசுவே, உம்மை நித்தமும் துதித்திடுவேன். ஆவியோடு ஆராதிப்பேன் இயேசுவே, உம்மை நித்தமும் துதித்திடுவேன். ஆராதனைக்கு பாத்திரரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் ஐயா. பாவத்தால் நிறைந்த எந்தன் வாழ்வினை உந்தன் பாசத்தால் மீட்டெடுத்தீர். பாவத்தால் நிறைந்த எந்தன் வாழ்வினை உந்தன் பாசத்தால் மீட்டெடுத்தீர். பரிசுத்த ரத்தம் சிந்தி பாவத்தின் கறை போக்கி, பரிசுத்த ரத்தம் சிந்தி பாவத்தின் கறை போக்கி, ரட்சித்ததால் உம்மை நான் எந்நாளும் ஆவியோடு ஆராதிப்பேன். ரட்சித்ததால் உம்மை நான் எந்நாளும் ஆவியோடு ஆராதிப்பேன்.
இந்த நாளுக்குரிய வேத பகுதி நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் முதல் 32ஆம் வசனம் முடிய. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகிப்போம். நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும், துன்மார்க்கருடைய அபேட்சையோ அழியும். கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண், அக்கிரமக்காரருக்கோ கலக்கம். நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை, துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை. நீதிமானுடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்தும், மாறுபாடுள்ள நாவோ அறுப்புண்டு போம். நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும், துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடுள்ளது என்பதே.
இந்த புதிய நாளின் ஆசீர்வாதத்திற்காக தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல கர்த்தாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாளின் காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கடந்து வந்த பாதைகளிலெல்லாம் எங்களை கிருபையாக காத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் சந்தித்தீர், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மறுபடியும் இந்த புதிய நாளிலே உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருக்க எங்களுக்கு நீர் பாராட்டின கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாயிருக்கிற கர்த்தர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். உன்னதமான தேவன், உலகத்தை உருவாக்கின தேவன் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திக்க நீர் ஆயத்தப்படுகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பூமியிலே வாழ்கின்ற எல்லா ஜனங்களுடைய கண்களும் உம்மை நோக்கி பார்க்கிறது. இந்த புதிய நாளின் ஆசீர்வாதத்துக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். எங்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. என் தேவாதி தேவன் இறங்கி வந்து இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அவர் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிற கர்த்தர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எல்லா மனிதருக்கும் நீர் உதவி செய்கிற ஆண்டவர். ஒவ்வொரு மனிதனுடைய தேவைகளையும் சந்திக்கிறீர், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உலகத்தில் வாழ்கின்ற மிருக ஜீவன்களையும் நீர் போஷிக்கிறீர். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிற தேவன், ஒருவரையும் நீர் மறந்து போகிற தேவன் அல்ல ராஜா. எல்லாருடைய தேவைகளையும் நீர் ஏற்ற வேளையில சந்தித்து ஆறுதல் படுத்துகிற, ஆசீர்வதிக்கிற ஒரு தேவனாய் நீர் கூடவே இருக்கிறீரே. அந்த அன்புக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமாய் வாழ எங்களுக்கு நீர் கிருபை தாரும் ஆண்டவரே. இந்த தேசத்தை ஆசீர்வதிக்க உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. தேசத்தில் வாழ்கின்ற ஜனங்களை நாங்கள் உற்று நோக்கி பார்க்கிறோம். பலவிதமான பிரச்சனைகள், பாவ சேற்றிலே விழுந்து கிடக்கிற மக்கள், கடன் தொல்லையினால் கண்ணீர் விடுகிற மக்கள், வியாதியோடும் வறுமையோடும் வாழ்கின்ற ஒரு கூட்ட ஜனங்களை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. சமாதானம் இல்லாமல் தவிக்கிறார்கள். என் தேவாதி தேவன் நீர் இறங்கி வந்து நீர் அவர்களுக்கு உதவி செய்யும். எங்களுடைய பாவ பாரத்தை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்த ஒரு ஆண்டவரையா, பரிசுத்தமான ஒரு வாழ்வை எங்களுக்கு தருவதற்கு எங்களை தேடி வந்த ஆண்டவர். அந்த பரிசுத்தத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள, மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க எங்களுக்கு நீர் கிருபை தாரும் ஆண்டவரே. கடன்களிலே கண்ணீரிலே வாடிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒரு மெய்யான விடுதலையை நீர் பரத்திலிருந்து கட்டளையிடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. வியாதியிலே சிக்கி தவிக்கிற மக்களை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். மரணப்படுக்கை, இந்த மரணப்படுக்கையிலிருந்து விடுதலை உண்டா என்று சொல்லி அங்கலாய்க்கிற ஜனங்களுக்கு விடுதலை கொடுக்க உம்மால் மட்டுமே முடியும். அந்த மேலான விடுதலையை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும் ஆண்டவரே. வறுமையிலே கஷ்டப்படுகிற ஜனங்கள் உண்டு தகப்பனே. ஆகாரத்திற்காக கஷ்டப்படுகிற ஜனங்கள் உண்டு. எல்லாருக்கும் நீர் கர்த்தாவே போஷிக்கிற ஆண்டவர். உடைய பிள்ளைகளை போஷிப்பீராக. அவரவருடைய தேவைகள் சந்திக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. பலவிதமான நெருக்கடியினாலே சமாதானத்தை இழந்து தவிக்கிற குடும்பங்கள் ஏராளம் உண்டு. யாரும் ஆறுதலும் தேறுதலும் சொல்ல முடியாத சூழ்நிலைகள் உண்டு தகப்பனே. அப்படிப்பட்ட ஜனங்களை நீர் அறிந்திருக்கிறீர். அவருடைய உள்ளங்களை நீர் அறிந்திருக்கிறீர் ஐயா. அந்த உள்ளத்துக்குள்ளே நீர் வாசம் பண்ண விரும்புகிறீர் தகப்பனே. கர்த்தாவே, எந்த ஒரு மனிதனும் தன்னை தாழ்த்தி ஜெபத்திலே உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது நீர் இறங்கி வந்து அவருடைய உள்ளத்திலே வாசம் பண்ணுகிற தேவன்.
எங்களுடைய உள்ளத்தையும் இந்த நாளின் காலை வேளையிலே உமக்காக நாங்கள் திறந்து கொடுக்கிறோம். உள்ளத்திலே வந்து வாசம் பண்ணி மெய்யான சமாதானத்தை நீர் கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்றைக்கு வாசித்த வேத பகுதிகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். ஆமாண்டவரே, உமக்கு பயப்படும் பயம் இந்த உலக வாழ்க்கையிலே எங்களுக்கு சமாதானத்தை தருகிறது, ஆறுதலை தருகிறது, நல்ல ஆரோக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய ஆயுசு நாட்கள் பெருகட்டும் ஐயா. உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும் தகப்பனே. உலகத்தை அல்ல, உறவுகளை அல்ல, எங்களை உருவாக்கின ஆண்டவருக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். உம்முடைய அன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். நீர் எங்களை தேடி வந்து ஆசீர்வதிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய தேசத்தின் சமாதானத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசத்தின் ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சமாதான குறைவினால் இருக்கிற மக்களுக்கு சமாதானத்தை நீர் தருவீராக. பலவிதமான தேவையோடு வேலை வாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்படுகிற மக்கள், வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுகிற மக்கள் எல்லாருக்கும் நீர் கர்த்தாவே ஆசீர்வாதங்களை பரத்திலிருந்து கொடுத்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசத்தை ஆளுகை செய்கிற அதிபதிகளுக்காக, தலைவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதிகாரங்களை ஒவ்வொரு தலைவர்களும் சரியான முறையிலே பயன்படுத்த எல்லா ஏழை எளிய ஜனங்களும் இந்த தேசத்தில் பாதுகாக்கப்பட நீர் கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. மனம் திரும்புதலின் சந்தோஷம் எல்லாருடைய உள்ளத்திலும் கிடைப்பதற்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. வேதம் சொல்கிறது, கர்த்தரின் வழி உத்தமமானது. ஆமாண்டவரே, உம்முடைய வழி உத்தமமான வழி. நாங்களும் அந்த உத்தமமான வழியிலே நடந்து அழியாத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள யாவரையும் நீர் தகுதிப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. தேசத்தில் நடைபெறுகிற ஊழியங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஊழியங்களை ஆசீர்வதியும். விஷ்வவாணி ஊழியங்களுக்காக, அதில் பணி செய்கிற ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக. வேத வசனத்தை விதைக்கின்ற எங்களுடைய மிஷினரிமார்கள் பாதுகாக்கப்படட்டும். அவருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும். அவருடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. தமிழ்நாட்டிலே முன்னேற்ற பணி ஊழியங்களை செய்கிற ஒவ்வொரு முன்னேற்ற பணி ஊழியர்களை நீர் ஆசீர்வதியும். அலுவலக பணி செய்கிற ஊழியர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறவர்கள், காணிக்கைகளை கொடுத்து தாங்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒரு பொருத்தனையோடு உம்முடைய பிள்ளைகள் உம்மை கனம் பண்ணும் பொழுது அவர் அவருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. இந்த புதிய நாளின் ஆசீர்வாதத்துக்காக நாங்கள் காத்திருக்கிற எல்லா காரியங்களையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய வாயின் வார்த்தைகள் புறவாதற்கு முன்பே தேவைகளை அறிந்த ஆண்டவர் எங்களுடைய தேவைகளை சந்தியும். உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பாவத்துக்கும் சாபத்துக்கும் விலக்கி காத்தி நல்ல ஈவுகளை பரத்திலிருந்து தந்து ஆசீர்வதியும். இந்த மாலை வேளையில உமக்கு நன்றி செலுத்தக்கூடிய வேலையை ஏற்படுத்தி தாரும். கிறிஸ்து இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
உங்கள் ஜெப உதவிக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 18002700333.
ஆதித்திருச்சபையாரும் தாசர்கள் மேல் வீட்டில் காத்திருந்தார். ஆதித்திருச்சபையாரும் தாசர்கள் மேல் வீட்டில் காத்திருந்தார். அன்றும் ஆவியை ஊற்றியது போலின்றும், அன்றும் ஆவியை ஊற்றியது போலின்றும் வல்லமை தந்திடுமே உம்மை இன்று ஆவியோடாராதிப்போம்.
ஆராதிப்பேன். வல்லமை தந்திடுமே உம்மை இன்று ஆவியோடு ஆராதிப்பேன். ஆராதனைக்கு பாத்திரரே உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் ஐயா. ஆராதனைக்கு பாத்திரரே உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் ஐயா.